மாணவ செல்வங்களும் வந்திருக்காங்க. அதனால் ப்ளஸ் விவசாய நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்க பயன்பெற்று இந்த அறிவியல் தொழில்நுட்பங்களை பெருக்கி ஆராய்ச்சி முடிவுகளையும் தெரிவித்து மகத்துவ மஞ்சளில் உற்பத்தி அதிகரிக்க தாழ்மையுடன் பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் வேளாண்மை துறையின் சார்பாகவும் தோட்டக்கலை துறையின் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஃபார்மர், அதனால் இவர் மிகவும் ஆழ்ந்த கருத்துக்கள் மிகவும் தெளிவாகவும் நல்ல அனைத்து விவசாயிகளுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்த டெக்னாலஜியை எடுத்து சொல்வதில் மிகவும் வலிமையானவர். அதனால் அவருடைய கருத்துக்களை, ஐயா அவருடைய கருத்துக்களை கேட்டு நம்முடைய மஞ்சள் உற்பத்தியில் தன்னிறைவு, ஏன்னா ஈரோடு மாவட்டம், சேலம், நாமக்கல் இந்த மாவட்டங்களில் அதிக அளவில் மஞ்சள் உற்பத்தி ஆகிறது, பயிரிடப்படுகிறார்கள். மேலும் பல புதிய தொழில்நுட்பங்களை அறிவியலாளர்களும் ப்ளஸ் முன்னோடி விவசாயிகளும் உங்களுக்கு தெரிவித்தால் அந்த கருத்தை ஏற்று பயன்பெற்று நல்ல வாழ்க்கையில் வளம் பெற்று அதிக லாபம் பெறலாம். ஏன்னா இப்போ இருக்கிற புதிய பொதுவாக மஞ்சளில் வந்து ரெண்டே நிமிஷம், மஞ்சள் தனி பயிராக சாகுபடி செய்வதை விட சில ஊடு பயிர்கள் சாகுபடி செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா 9 மாதம் 8 மாதம் கிராப்பு, அதில் வந்து இனி ஆரம்ப காலத்தில் மஞ்சளில் ஊடு பயிர் செய்வது மிகவும் சால சிறந்தது. ஏன்னா நமக்கு ஒரு 30 நாள் 60 நாள் 90 நாளில் எப்படின்னா வாசனை மற்றும் மலைத்தோட்ட பயிர்களில் கொத்தமல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மஞ்சளுக்கு BSR 3 மஞ்சள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சென்ற வருடத்துக்கு முன் வருடம். இப்போ கொத்தமல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அதில் ஊடு பயிராக போட்டால் நமக்கு 30 நாளில் 60 நாளில் களை வெட்டுறது கூலி, மருந்து வாங்குறது கூலி, உரத்துக்கு செலவு, இதுக்கெல்லாம் நமக்கு கை கொடுக்கும். அதனால் மஞ்சளில் முனைவர் பிரசாத் சார் நல்லா விரிவாக கூறுவார்கள். இருந்தாலும் அதில் வந்து ஊடுபயிர் செய்யும்படி பல்கலைக்கழகத்தின் சார்பாக தாழ்மைன்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஊடுபயிர் செஞ்சால் நமக்கு அப்பப்போ கை செலவுக்கு காசு நிறையா கிடைக்கும். நமது வெங்கடேஸ்வரன் சார்கள் அவர்களும் தெரிவிப்பார்கள். ஊடுபயிர் சாகுபடி செய்து நிறையா மிளகா போடலாம், கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், பார்டர் கிராப்பாக இந்த துவரை போடலாம். இந்த மாதிரி நிறையா அறிவியல் தொழில்நுட்பங்கள் இருக்குது. ஏன்னா 9 மாதம் 10 மாதம் கிராப்பு நிறையா வருமானம் கிடைக்கக்கூடியது. இப்போ நல்ல விலையும் இருக்குது. அதனால் இந்த அறிவியல் தொழில்நுட்பங்களை நாம் கலந்துரையாடி உற்பத்தியை பெருக்கி சந்தைப்படுத்துதலில் அதிக லாபம் பெற்று வாழ்க்கையில் முன்னேற தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மற்றும் வேளாண்மைத்துறை தோட்டக்கலைத்துறை சார்பாக அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் எப்பவுமே இது வரைக்கும் முயற்சி பண்ணது வந்துட்டு eNAM, electronic national agriculture market அப்படின்ட்டு இன்னைக்கு பெயர், அந்த பெயர் தாங்கிய ஒரு அமைப்பு. இதை எல்லா அரசுகளும் அதில் கலந்திருந்து இது செவ்வனை செய்ய வேண்டும் என்று நிறைய முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. இதற்காக வந்துட்டு ஒவ்வொரு பொருளையும் நம்ம விளை பொருட்களும் வந்துட்டு நம்ம குவாலிட்டி அசஸ் பண்ணணும், தரம் தெரியணும், நமக்கு உற்பத்தியாளருக்கு தரம் தெரியணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதனால் அதுக்காக நாங்கள் முயற்சிகளும் பண்ணி சில வெற்றிகளும் கண்டிருக்கிறோம். உதாரணமாக மஞ்சளை பொறுத்த பற்றி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 4 வேதிப்பொருள், குர்குமின், ஸ்டார்ச், ஆலியோரிசின், மாய்ச்சர், இந்த நாலும் இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெக்ட்ரோஃபோட்டோமீட்டர், போர்ட்டபிள் ஸ்பெக்ட்ரோஃபோட்டோமீட்டர்னு ஒரு கருவியை உருவாக்கி இருக்கோம். அதில் உருவாக்குறதுனால என்ன அது பெனிஃபிட்னா 2 நிமிஷத்தில் அந்த 4 வேல்யூஸை நம்ம மெஷர் பண்ணலாம். வேற கன்வென்ஷன் நம்ம லேப் லைவ்ல போட்டோம்னா அதுக்கு வந்துட்டு குறைஞ்சது ஒரு சாம்பிளுக்கு ஒரு 6 மணி நேரம் ஆகும். அப்போ அதோடைய முக்கியத்துவம் வேணும். அதே மாதிரி நமக்கு வந்துட்டு மஞ்சளுடைய ஃபிசிக்கல் பேராமீட்டர்ஸ் சொல்லுவோம். 4 parameters, length range, thickness range, weevil attack percentage, shrivelled percentage. இந்த நாளும் வந்துட்டு நமக்கு இமேஜ் ப்ராசஸிங் டெக்னாலஜி எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை இருக்கக்கூடிய அல்லது இந்த ஃப்ரான்டியர் டெக்னாலஜிஸ்ன்னு சொல்லுவோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னோடி விஞ்ஞான முறைகளை வந்துட்டு இதை கையாண்டு கொண்டு இருக்கிறோம். இதே மாதிரி தான் நம்ம மற்ற பயிர்களுக்கும் செய்யணுன்றது முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த அமர்வு முழுக்க முழுக்க மஞ்சளுக்காக இருக்கிறனால அதை பற்றியான ஒரு சேலியன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கிறவர்கள் அதனால் இங்கே பேச இருக்கிறவர்கள் குறைஞ்சது ஒரு 6 பேர் இருக்காங்க. ஆனால் இருக்கக்கூடியது நம்ம நேரம் கால அவகாசம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இங்கே பேச இருக்கிறவர்கள் ஒவ்வொருத்தரையும் வந்துட்டு குறுகிய காலத்திலே அவங்களுடைய உரையை முடிச்சுக்கணும். அதே சமயத்தில் கவனிப்போரும் வந்துட்டு அங்கே இங்கே நேரம் சிதறாமல் நல்லா வாங்கிக்கணும், பயனடைய வேண்டும் என்று வாழ்த்தி முதலாக திரு முனைவர் திரு பிரசாத் அவர்களை தன்னுடைய மஞ்சளில் உயர் விளைச்சல் ரகங்கள் மற்றும் உயர் சாகுபடி தொழில்நுட்பங்கள் அதை பற்றி ஒரு ப்ரெசன்டேஷனோட செய்வாங்க. கவனிச்சுக்க, ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க முழுக்க முழுக்க ஆராய்ச்சியில் மட்டுமே இருந்திருக்காங்க. இவங்களோட இதில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கடந்த 2012 வந்துட்டு அன்னைக்கு இருந்த பிரதிபா, பிரகதி என்ற வெரைட்டிஸ் எல்லாம் வந்துட்டு இங்கே போட்டு அப்பயே பார்த்தோம். குர்குமின் கண்டென்ட்ல வந்துட்டு 5.5% 6% வந்துட்டு குர்குமின் கண்டென்ட் நாங்கள் அப்பயே வந்துட்டு அனுபவிச்சிருக்கோம். ஆனால் இன்னும் அப்போ தான் முதல்ல ஒன்று கேட்டாங்க, குர்குமின் பேஸ்ட் மார்க்கெட்டிங் வந்துருச்சா அப்படின்ட்டு. வந்துகிட்டு இருக்கு. விரைவில் வந்துட்டு அதுவும் செயல்படுத்தி விடுவோம்.
நம்ம தான் மேஜர். 80%க்கு மேலே வந்து நம்ம தான் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அடுத்தது இந்தியாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த அடுத்ததுங்க அடுத்த ஸ்லைடு. ஸோ இந்தியாவில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்தந்த ஸ்டேட்ஸ் தான் major. So Tamil Nadu, Andhra, Karnataka, Maharashtra and Assam. So இதில் வந்து ஜாஸ்தி பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு. ஸோ இங்கே தான் வந்து மஞ்சள் வந்து ஜாஸ்தியாக உற்பத்தி ஆகுது. அடுத்தது. ஸோ இப்போ மஞ்சளை வந்து இப்போ நம்ம வந்து உற்பத்தியை ஜாஸ்தி பண்ணோம் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து மஞ்சள் எப்படி சாகுபடி பண்ணணும்னு சொல்லி விவசாயிகளுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. ஸோ இந்த 10 டெக்னாலஜிஸ் தான் நம்ம வந்து மஞ்சளை வந்து எப்படி உற்பத்தி அதிகரிக்கலாம்னு சொல்கிறோம். அதில் என்னென்னா ரகங்கள் ஒன்று, அது எப்படின்னா உயர் விளைச்சல் ரகங்கள், ஹை குர்குமின் வெரைட்டிஸ் என்னென்ன இது வரைக்கும் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாவது வந்து ரகங்கள்னு சொல்லும்போது விதை மஞ்சள் வந்து எப்படி முக்கியமானது அதை பற்றி பார்க்கலாம். அடுத்து வந்து கல்டிவேஷன், ரைஸ் பெட், நம்ம பார் எடுக்கிறத விட எப்படி ரைஸ் பெட் கல்டிவேஷனை வந்து நம்ம உற்பத்தி அதிகப்படுத்தலாம். ஸோ அது மாதிரி இந்த 10 பாயிண்ட்டை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நெக்ஸ்ட், அதில் ஃபஸ்ட்டு வந்து ரகங்கள்னு பார்த்தா நீங்கள் இந்தியாவில் வந்து பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு ரகங்கள் வந்து சாகுபடி செய்யப்படுது. இப்போ எந்த மாதிரி ரகங்கள் இருந்தாலும் ரெண்டு டைப்பு. ஒன்று வந்து நீங்கள் வேக வச்சு காய வச்சிங்கன்னா அது வந்து நல்ல நீளமாக இருக்கணும், பருமனாக இருக்கணும். மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது வந்து நல்ல ரேட்டு கிடைக்கும். சரிங்களா? இப்போ மஞ்சள் விவசாயிகள் இருந்தால் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி ரகங்கள் வந்து ஒரு டைப்பு. இன்னும் ரெண்டாவது டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹை குர்குமின் வெரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த குர்குமின் மூலப்பொருள் வந்து மஞ்சள்லேருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து அதிகமாக இருக்கிற வெரைட்டிஸ் வந்து ரெண்டாவது ரகம். ஸோ இந்த ரெண்டாவது ரகத்தில் நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட். ஸோ இதுதான் நம்ம இப்போ ஈரோடு மார்க்கெட்டாக இருக்கட்டும், சாங்லி மார்க்கெட், மகாராஷ்டிராவில் ஈரோடு மாதிரி ஒரு பெரிய மார்க்கெட் வந்து சாங்லி மார்க்கெட், மைதுக்கூர் மார்க்கெட், எந்த மார்க்கெட் ஆனாலும் நீங்கள் வேக வச்ச முன்னாடி அந்த பக்கம் பாருங்கள், நீளமாக இருக்கணும், தடிமனாக இருந்துச்சுன்னா வந்து ஜாஸ்தி ரேட்டு போகும். இந்த கேட்டகரியில் வந்து நம்மகிட்ட என்னென்ன ரகங்கள் இருக்குது. அடுத்தது வந்து ஹை குர்குமின் வெரைட்டிஸ், அதாவது குர்குமின் எக்ஸ்ட்ராக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அவங்க வந்து 5%க்கு மேலே குர்குமின் இருக்கிற மாதிரி வெரைட்டிஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து என்ன மாதிரி ரகங்கள் நம்மகிட்ட இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட், அடுத்த ரெண்டு கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா லாங் டியூரேஷன் வெரைட்டிஸ். நீங்கள் இப்போ போட்டிருக்கிற சேலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 மாதம் 9 மாதம் ஆகும் இல்லைங்களா, நீங்கள் நட்டுட்டு அறுவடை பண்ணுறதுக்கு. அதே மாதிரி குறுகிய கால பயிர்கள் நாங்கள் வந்து ஒரு 6 மாதத்தில் வர்ற மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 2-2.5 மாதம் வந்து நீங்கள் டோட்டல் உங்கள் டியூரேஷனை வந்து குறைக்கலாம். நீங்கள் 8 மாதம் 9 மாதம் இல்லாமல் 180 நாள் 200 நாளுக்குள்ளே சாகுபடி பண்ணுற மாதிரி ரகங்கள் இருக்குது. அடுத்தது.
அடுத்தது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி நீங்கள் வேக வச்சு காய வச்ச பின்னாடி நல்ல நீளமாக பருமனாக இருக்கிற வெரைட்டிஸ் என்னென்ன பார்த்தீங்கன்னா, அதில் முதல்ல வர்றது ரோமா ஒரு ரகம். இது ஒரு உயர் விளைச்சல் ரகம். அதே மாதிரி வேக வச்சு காய வச்சாலும் நல்ல உயரமாக விளையிற ரகம். அதாவது ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் என்னோட ஹைட்டில் இருக்கும். இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இவ்வளோ ஹைட்டாக ஒரு வெரைட்டி வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதுக்கு வளம் கொடுக்கணும், ரெடி, அதாவது உரம் கொடுக்கணும். அந்த அளவு ரேட்டுன்னு சொல்லி தெலுங்கானால கமர்பள்ளி ஒரு டர்மரிக் ரிசர்ச் ஸ்டேஷன் இருக்குது, அங்கிருந்து ரிலீஸ் பண்ண வெரைட்டி. இது வந்து எப்படின்னா ரெயின் ஃபெட் கல்டிவேஷன், அதாவது தண்ணி கம்மியானாலும் இந்த வெரைட்டி வந்து சூட்டபுளாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம BSR 2, BSR 3 நம்ம ஓன் வெரைட்டிஸ், நம்ம TNAU develop பண்ண வெரைட்டிஸ், இதெல்லாமே லாங் டியூரேஷன் வெரைட்டிஸ். உங்களுக்கு வந்து 8 மாதம் 9 மாதம் நல்ல விளைச்சல் தரக்கூடியது. குர்குமின் கண்டென்ட் வந்து 2 to 3% அந்த கேட்டகரியில் இருக்கும். அடுத்தது ரெண்டாவது கேட்டகரி வந்து இந்த குர்குமின் ஜாஸ்தியாக இருக்கிற வெரைட்டிஸ். இப்போ குர்குமின் ஜாஸ்தியாக இருக்கிற வெரைட்டிஸ்ன்னு சொல்லும்போது இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் வேக வச்சு காய வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்காது. நீங்கள் முன்னாடி பார்த்த வெரைட்டிஸ் மாதிரி அட்ராக்டிவாக இருக்காது. நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த விலை கிடைக்காது. ஸோ இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இது வந்து குர்குமின் எக்ஸ்ட்ராக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்த வெரைட்டி வந்து நம்மகிட்ட இருந்து வாங்கணும். அப்போ தான் ப்ரீமியம் ப்ரைஸில் வாங்கணும். ஏன்னா உங்களுக்கு வேறு வெரைட்டி வந்து 2% கிடைக்கும் போது இதில் வந்து 5% குர்குமின் இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடுகு உங்களுக்கெல்லாம் தெரியும். கடுகு எப்படி விலை நிர்ணயம் செய்யப்படுதுன்னு பார்த்தா அதோட ஆயில் கண்டென்ட்டு. இப்போ கடுகுல வந்து 10% ஆயில் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ப்ரைஸ் வேறு ப்ரைஸு, அது வந்து 8% இருந்துச்சுன்னா வேறு ப்ரைஸ், 5%. அடுத்தது ஸோ இந்த ரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் இன்ட்ராக்ஷன் பண்ணும்போது நீங்கள் கேட்கலாம். Thank you.
உற்பத்தி பண்ணுறதுலையே ஏன் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரேட் குறையும் போது கட்டுப்படி ஆகிறது இல்லைங்கிறதுல ஃபஸ்ட்டு எல்லோரும் தெரிஞ்சுக்கங்க. இது வந்து ரொம்ப லேபர் காஸ்ட் அதிகமாக இருக்கிறதுனால தான் மஞ்சள் உற்பத்திக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரொம்ப சிரமமான விஷயம். எல்லா பிளேஸ்லேயும் இதை கல்டிவேட் பண்ண முடியாது. லேபர் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கிற இடத்துல மட்டும்தான் அதை கல்டிவேட் பண்ண முடியுது. அதை போக்குறதுக்கு என்ன வழிங்கிறதுல சில உத்திகளை கையாண்டதில் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததில் நாம் இதை சொல்கிறோங்க. அந்த ஒரு ஏக்கர் மஞ்சள் போட்டு முடிக்கிறதுக்கு 25 ஆள் இன்றைக்கி லேபர் நீங்கள் க்ரியேட் பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது பயங்கர பெரிய சிரமம். அதை வந்து இது வந்து டெய்லி 1.5 to 2 acres நம்மளால் கல்டிவேட் பண்ண முடியும் இந்த மெத்தடில். இந்த ஃபஸ்ட் டைம் அந்த இனிஷியலாக ஃபஸ்ட்டு வரும். இது வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்துருச்சு.
இதில் பார்த்தீங்கன்னா ரெஃபார்மேஷன் வந்து அதே பண்ணிக்கும். ஃபீல்டை வந்து லெவல் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை ஓட்டணும்னாவே மஞ்சளை விதைச்சி பெட்டு ஃபார்ம் ஆகிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து நாம் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றது, தண்ணி விடுறது, உரம் கொடுக்கறது, இயற்கை உரம் கொடுக்குறோமோ, இயற்கை பூச்சி விரட்டி அடிக்கிறோமோ, அது எல்லாமே நாம் வந்து அதை நாம் செஞ்சுட்டு வர்றோம். கடைசியாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அதே மாதிரி தான். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 40 பேர் வேணும். ஒரு ஏக்கர் நீங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணோன்னா 40 பேர் இருந்தால் தான் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். அதில் எவ்வளோ குறைக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்ததுல தான் இந்த ஒரு இதை வந்து உத்தி கையாண்டோம். அதை இது பண்ணதில் வந்து மஞ்சள் வந்து நம்ம தோண்டி எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப சிரமமாக இருக்குதுங்கிறதுக்காக இதை ட்ரை பண்ணோம். இதிலிருந்து நீ அடுத்தடுத்த அட்வான்டேஜில் வந்து இப்போ இன்றைக்கி கூட நீங்கள் வெளியில் ஒன்று வச்சுருக்குறாங்க மஞ்சளுக்காக, நீங்கள் உள்ளே வரும்போது பார்த்துருப்பீங்க. அந்த மஞ்சளை வந்து நம்ம அந்த மண்ணையும் சேர்த்து உதறி போடுற மாதிரி அது அந்த உதறி போடும்போது தான் சில மஞ்சள் உடஞ்சி மண்ணில் போடுறது ஒரு பெரிய ஒரு சிரமமான விஷயமா இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி நிறையா அதனுடைய ஸ்பீடை குறைச்சி குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் இனி கண்டிப்பாக இனிமேல் தேவை இருக்குது. இது ஒரு மெத்தட், இது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சளை எடுத்ததுக்கப்புறம் விரலி தனியாக கட்டை தனியாக தனித்தனியாக பிரிக்கிறோம். பிரித்ததுக்கப்புறம் அதை வந்து வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு இதை கொண்டு வந்து கீழே விட்டு திருப்பி ஒருக்கா லோடு பண்ணி மறுபடியும் பாய்லரில் வேக வச்சு மறுபடியும் கொட்டுறது ஒரு பெரிய சிரமமாக இருக்குங்கிறதுக்காக பாய்லர் ஒன்று நாங்கள் ட்ரெய்லர்லேயே ரெடி பண்ணோம். அது அந்த இதை ப்ளே பண்ணுங்கள், அதில் இருக்கும். ஆனால் வந்து மெயினாக வந்து அந்த இடத்துல மேன் பவரை குறைக்கணுங்கிறதுக்காகவே செஞ்சதுங்க அது. இது மஞ்சள் போட்டு பெட்டு ஃபார்ம் பண்ணதுங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஸ்லைடுக்கு வாங்க. இது வந்து நாம் இதில் ஓட்டி விட்டதுக்கப்புறம் எடுத்து போட்டு மஞ்சளை நாம் இதில் பண்ணது. இதுக்கு அடுத்த ஸ்லைடில் இருக்கும் பாருங்கள். இதுதான் வந்து அந்த பாய்லர். இந்த பாய்லர் இதே மாதிரி மேலே க்ளோஸ் பண்ணி நாம் பாயில் பண்ணிடுவோம். அதில் உள்ளே இருக்கிறதா அந்த மாதிரி பைப் லைன் கொடுத்து அது வழியாக தான் ஸ்டீம் உள்ளே கொடுக்குறோம். பாய்லர் தனியாக இருக்கும். பாய்லர் வந்து எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து விறகு இருக்குதோ அங்கே கொண்டு போய் நாம் நிறுத்திக்கிறோம். இதுக்கு அடுத்த ஸ்லைடில் இருக்குங்க. இது வந்து பாய்லர் தனியாக இருக்கும். அதிலிருந்து இதை மட்டும் ஸ்ட்ரீமை மட்டும் இந்த ஹோஸ் வழியாக கனெக்ட் பண்ணி அதை பாயில் பண்ணி நம்ம கொட்டிக்கிறோம்.
அடுத்து ஒரு விவசாயிங்கிற முறையில் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கு வேளாண் பல்கலைக்கழகத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நான் வந்து பவர் பாயிண்ட் வந்து ஆங்கிலத்தில் இருக்க காரணம், ஒரு சிலர் தமிழ் தெரியாத ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய விஷயம் பூரா தமிழில் சொல்ல போகிறேங்க. இந்த மஞ்சளை சாகுபடி பொறுத்த வரைக்கும் இயற்கை விவசாயத்தில் உங்களுக்கு வந்து மண்ணில் வந்து குப்பை சத்து ஜாஸ்தி இருக்கணுங்க. அதாவது ஆர்கானிக் மேட்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. தாவர கழிவும் கால்நடை கழிவும் மிக அதிக அளவில் அந்த மண்ணில் இருக்கணுங்க. அது அப்போ தான் வந்து உங்களுக்கு நுண்ணுயிர்கள் சிறப்பாக செயல்படுங்க. நுண்ணுயிர்கள் செயல்படுவதற்கு ஆதாரம் அந்த கால்நடை கழிவுகளும் தாவர கழிவுகளுங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா பல வகை விதைகளை விதைச்சி நல்லா வளர்த்தி அதை ஆள் உயர வளர்ந்ததை மடித்து கொடுக்கும்போது ஒரு ஏக்கருக்கு 20 டன் தாவர கழிவு பூமிக்குள்ளே சேருங்க. அதற்கு பிறகு கால்நடை கழிவை கொடுப்போம். ஆக தாவர கழிவு எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு கால்நடை கழிவுடைய அளவை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகுதுங்க. ஆக இரண்டும் கலந்துருக்கிற பொழுது உங்களுக்கு வந்து அந்த மண்ணுடைய மேல் பகுதி இருக்கு இல்லைங்க, இளக்கமாக இருக்கும், காற்றோட்டம் கிடைக்கும், நீர் பிடித்து வைக்கும். அது ட்ரிப் சிஸ்டத்தை வந்து உங்களுக்கு மிக முக்கியம். ஆக நுண்ணுயிர்களுக்கு வந்து அந்த மேல் பகுதி 9 அங்குலத்துக்கு நல்ல மண் இளக்கமாக இருக்கணுங்க. அப்போ இந்த அங்க பொருட்கள் அதிகமாக இருக்கும்போது தான் மண் இளக்கமாக இருக்கும். இளக்கிற பொழுது என்னென்னா அனைத்து நுண்ணுயிரும் காற்றை சுவாசித்து வளர்ச்சியை உருவாக்குற நுண்ணுயிர் தான் அதிகமாக இருக்குது. அவர்களுக்கு காற்று உள்ளே சுழற்சி போகணுங்க. அப்போ மண் இளக்கமாக இருக்கணும். ஆக அந்த அடிப்படையில் இந்த ஆர்கானிக் மேட்டரை அதிகப்படுத்துறதுங்கிறது எல்லா பயிருக்குமே முக்கியமானது. அதில் அது மஞ்சளில் மிக முக்கியமானது. ஆக அந்த இடத்த அதை புரிஞ்சுக்கணுங்க. அப்போ அடுத்து என்ன கேட்டோம்னா அந்த வேர் மண்டலத்துக்கும் நுண்ணுயிர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. வேர் மண்டலம் இல்லாமல் நுண்ணுயிர் இல்லை, நுண்ணுயிர் இல்லாமல் வேர் மண்டலம் இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் எல்லாரும். ஆக எந்த அளவுக்கு வேர் மண்டலம் நல்லா பெருகி பல்கி பெருகி இருக்கிறதோ அந்த அளவுக்கு நுண்ணுயிர்கள் வேர் மண்டலத்தை தங்கி அந்த கால்நடை கழிவுகளையும் தாவர கழிவுகளையும் ஹியூமஸாகவும் ஆர்கானிக் கார்பன் கண்டென்ட்டாக மாற்றுற வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்குங்க. இது எந்த அளவுக்கு செய்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பயிர் சாகுபடி பண்ணாலும் அந்த பயிருக்கு வந்து அனைத்து கிளைமேட்டிக் கண்டிஷன் ஏற்படக்கூடிய மாறுதல்களை கூட தாங்கி வளரக்கூடிய சக்தி வரும். பூச்சி நோய் தாக்குதல்களை தாங்குகிற சக்தியோடு வரும். அதான் இந்த ஆர்கானிக் ஃபார்முடைய அடித்தளமே அதுதாங்க. ஆக எந்த அளவுக்கு நம்ம அந்த நுண்ணுயிர் இயக்கத்துக்கு ஏற்ற சூழலை உண்டாக்கி கொடுக்குறோங்கிறதா மிக முக்கியமான சமாச்சாரங்க. அதில் என்ன பண்ணுறோன்னா அப்போ வந்து காலில் இது குப்பை நல்ல மக்கிய குப்பையை போட்டதுக்கப்புறம் நுண்ணுயிர் கலவை தயாரித்தல், MEM அப்படின்னு சொல்லுவாங்க, மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் என்ரிச்சு மிக்சர், நுண்ணுயிர் கலவை உரம்ங்கிறது தயார் பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா நல்லா மக்கிய சாண குப்பை அது நல்லா பொடி பண்ணிக்குவாங்க. பொடி பண்ணி என்ன பண்ணணும்னா அதில் 100லேருந்து 200 கிலோ நல்ல குப்பையை எடுத்து இந்த மாதிரி குவியலாக போட்டு அந்த குவியலில் என்ன பண்ணுவோன்னா அது எங்களோட தயாரிப்பெல்லாம் தொல்லுயிர் கரைசல், அமுத கரைசல், பஞ்சகவ்யா, மோர் கரைசல், பூச்சி வரட்டி, ஈயம் தயாரிப்பில் ட்ரீட்டட் கவ் யூரின் இருக்குது. இல்லை எதெல்லாம் நம்ம கைவசம் இருக்குதோ ஜீவாமிர்தம் அது எதெல்லாம் பயன்படுத்துகிறோம். அதை பயன்படுத்துகிற போது என்ன பண்ணுறோம்னு கேட்டோம்னா, இந்த கலவையில் வந்து அந்த பயோ ஐட்டம்ஸை நாங்கள் 12 ஐட்டம் உபயோகிக்கிறாங்க. உயிர் உரங்கள்னு 4 ஐட்டம் உபயோகிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பூசண நோயை கட்டுப்படுத்துறதுக்கு 4 ஐட்டம் உபயோகிக்கிறாங்க. அடுத்து நெமட்டோடு நூற்புழுக்களை கட்டுப்படுத்துறது 2. அப்புறம் நாங்கள் 4 4 8 2 10 ஐட்டம் அது ஆச்சுங்க. அதற்கப்புறம் வேரில் தாங்கிற ரூட் கிரப் அந்த மாதிரி அது வேர் புழுக்கள், அதுகளுக்கு வந்து Beauveria bassiana, Metarhizium, Bacillus thuringiensis and சாறு உறிஞ்சும் பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு வெர்டிசிலியம். இத்தனையும் குறைந்த அளவில், சும்மா நிறைய வேண்டியது இல்லைங்க. ஒரு ஏக்கருக்கு 250 ml போதுங்க. You won't believe 250 milli என்ன வேலை செய்யுது. அதை இதில் போட்டு கலந்து வச்சீங்கன்னா அந்த நுண்ணுயிர்களுக்கு தேவையான உணவு அங்கே கவுடங் மஞ்சள் இருக்குது, நம்ம பண்ணை தயாரிப்பில் இருக்குது. அவங்க வந்து அந்த நுண்ணுயிர்களை பல மடங்கு பெருக வைக்குது. ஆக இந்த நுண்ணுயிர் கலவை உரத்தையே நாங்கள் என்ன பண்ணுறோம், நுண்ணுயிரோட இயக்கத்தை மிக உச்ச கட்டத்துக்கு கொண்டு வந்துடுறோம். எந்த அளவுக்கு உச்ச கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு வரீங்களோ நீங்கள் ராஜா. இதுதான் அடிப்படை, இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக நுண்ணுயிர் நுண்ணுயிர் அப்படிங்கிற மனசு இருந்த வரைக்கும், அதுக்கு ஏற்ற சூழல் ஏற்ற சூழல்கள் மனசு இருந்த வரைக்கும் நீங்கள் ஜெயிப்பாங்க. ஆக இதை ஆரம்பத்தையே கொடுத்துடலாம் அந்த பெட்டில். இதுதான் மிக முக்கியம். மஞ்சளை போடுறதுக்கு முன்னாடி பெட்டில் இவங்க போய் உட்காந்துடுறாங்க. ஆச்சுங்களா? வாழைக்கன்று நடுறீங்கன்னா வாழைக்கன்று குழிக்குள்ளே இதை போட்டு நட்டுருவோம். அப்போ இது பெட்டில் இது இருக்கிற போது அடுத்த 45 நாளைக்கு எல்லா பாதுகாப்பும் கிடச்சிருக்கு. சீரான வளர்ச்சி, அப்புறம் நோய் கட்டுப்பாடுக்கான எதிர்ப்பு திறன், சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு எதிர்ப்பு திறன், அப்புறம் புழுக்களை தாக்கிற கட்டுப்படுத்துறதுக்கு நெமட்டோடு தலைவலி நெமட்டோடு தான். அதுக்கு இப்போ 2 ஐட்டம் வந்துருச்சுங்க. முதல்ல பேசிலோமைஸ் இப்போ கோகோனியான்னு கொண்டு வந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கொடுத்தீங்கன்னா அடுத்த 45வது நாளில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மாதம் ஒரு முறை ஃபெர்டிகேட் பண்ணுறோம். அடுத்து ஃபெர்டிகேஷன் கொடுங்க. அதாங்க ஃபெர்டிகேஷன். ஒரு 200 லிட்டர் பேரல் வச்சுக்கோங்க. இந்த 200 லிட்டர் பேரலில் அந்த வடிகட்டுற சிஸ்டம் போட்டதுக்கு அப்புறம் அது மேலே 200 லிட்டர் பேரலுங்க, பூமிக்கு அடியில் 100 லிட்டர் பேரல், அதுலேருந்து வெஞ்சுரி. இதில் என்ன பண்ணுறோன்னா எங்களுடைய பண்ணை தயாரிப்பு 9 லேயர் கொடுக்குறாங்க. அதில் இந்த நுண்ணுயிரை டெவலப் பண்ண முடியுங்கிறது அடிப்படை விஷயம். உடனே பயந்துடுறாங்க, அடங்கப்பா இந்த 9 பண்ணணுமா? அவசியம் இல்லை. உங்களால் எதை பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. அதில் நீங்கள் நுண்ணுயிரை கலங்க, புண்ணாக்க போடுங்க, பயங்கரமாக டெவலப் பண்ணும். எளிமையாக புரிஞ்சுக்கோங்க, விஷயத்தை எளிமையாக புரிஞ்சுக்கணும். நாங்கள் இங்கே போடுறதுக்கு காரணம் என்னன்னா, வாய்ப்புகள் எப்படி இருக்குது, மிக
நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் மஞ்சள் ஒரு முதன்மையான பயிர். ஸோ நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தான் மஞ்சள் அதிக விளைச்சல் இருக்குது, அதிக மகசூலும் நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த பயிரோட முக்கியத்துவத்தை உணர்ந்து நம்ம கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 2022 இந்த மஞ்சள் ஆராய்ச்சி மையம் வந்து பவானி சாகரில் வந்து நிறுவுறதுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இந்த ஆராய்ச்சி மையத்தில் இப்போ நம்ம என்னென்ன ஆராய்ச்சிகள் வந்து விவசாய பெருமக்களுக்காக நம்ம இப்போ பணியாற்றிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு ரெண்டு வரிகளில் சொல்லிடுறேன். நம்மக்கிட்ட இந்தியாவில் இருந்து பல்வேறுபட்ட மாநிலங்கள் பல்வேறுபட்ட இடங்கள்லேருந்து 296 மஞ்சள் ரகங்கள் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம ஸ்டேஷனில் வந்து இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போது பிரசாத் சார் முன்னாடி சொன்னாங்க, IISRலேருந்து குறுகிய கால ரகம் பிரகதி அப்படின்னு ரிலீஸ் பண்ணியிருக்கோம், 6 மாசத்துல வந்து அது வந்து அதோட காலம் அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி பிரதிபா அப்படின்னு நிறையா ரகங்கள்லாம் IISRலேருந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் பொட்டாங்கின்னு சொல்லிட்டு ஒரிசால ஒரு ஆராய்ச்சி நிலையம் இருக்குது, அங்கிருந்தும் சில ரகங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரகங்கள்லாம் ஈரோடு விவசாயிகள் வந்து பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் கோயம்புத்தூர் வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நறுமண பயிர்கள் ஆராய்ச்சி துறையிலிருந்து கோவன் கோ 2 ரெண்டு ரகமும், பவானிசாகர் வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து BSR 1 2 3 அப்படின்னு 5 ரகங்கள் வந்து வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த வெரைட்டிஸ் எல்லாம் வந்து விவசாயிகள் பயிர் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, நிறையா கர்க்குமின் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மேடம், ஆனால் அதே வந்து நம்ம ஊரில் விளைவிக்கும் போது நம்மளால அந்த அளவுக்கு கர்க்குமின் கண்டென்ட் வரதில்லை அப்படின்னு ஒரு வினா இருக்குது. அதுக்கு என்னன்னா ஒரே ஒரு ரீசன் மட்டும் சொல்லிக்கிறோம். ஒரு ஒரு வெரைட்டிக்கும் கர்க்குமின் கண்டென்ட் கண்டிப்பாக அவங்க பல ஆண்டு ஆராய்ச்சி பண்ணி இவ்வளோ கர்க்குமின் கண்டென்ட், அதாவது பொட்டென்ஷியலாக அவ்வளோ கொடுக்கும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம சூழ்நிலை சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற மாதிரி இப்போ மேகாலயால லக்கடாங் வந்து 10% மேலே கர்க்குமின் கொடுக்குது. அதுவே வந்து நம்ம பவானி சாகர்லையோ ஈரோட்லேயோ போடும்போது அந்த அளவுக்கு வரதில்லை. இதில் வந்து சீதோஷ்ண நிலை வந்து ஒரு முக்கிய காரணம். நம்மளோட சாயில், அதாவது மண்வளம் மற்றும் சீதோஷ்ண நிலை, இந்த ரெண்டும் சேர்ந்து அந்த கர்க்குமின் கண்டென்ட்டோட அக்குமுலேஷனுக்கு பெரும் பங்கு வகிக்குது. ஸோ அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, நம்ம பவானிசாகர் வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து BSR 2, BSR 3 இந்த ரெண்டு ரகங்களும் பார்த்தீங்கன்னா BSR 3 ஒரு 50 டன் பொட்டன்ஷியல் ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு ரகம், கர்க்குமின் கண்டென்ட் வந்து 4%க்கு மேலே இருக்கும். BSR 2 ஒரு 35லேருந்து 40 டன் மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகம், அதுவும் 3.5லேருந்து 4% வரலும் நமக்கு கர்க்குமின் கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ரகங்கள். ஸோ இந்த ரகங்கள் வந்து விவசாயிகள் வந்து கண்டிப்பாக நம்மக்கிட்ட விதை மஞ்சள் கொடுக்குறோம், நம்மக்கிட்ட இருந்து வாங்கி நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறத ஒரு தாழ்மையான ரெக்வஸ்ட்டாக நான் உங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி பிளேஸ் பண்ணுறேன். மஞ்சளில் பார்த்தீங்கன்னா மகசூல் வந்து குறையிறதுக்கு முக்கியமான இது வந்து கிழங்கு அழுகல் நோயும் செதில் பூச்சியும் பின்னாடி வந்து தாக்குறதுனால. ஸோ இந்த ரெண்டுமே வந்து நம்ம விதை நேர்த்தி வந்து கரெக்டாக பண்ணினோம்னா அப்போ வந்து கண்டிப்பாக பிற்காலத்தில் பயிர்காலத்தில் வந்து அது வரதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியும். Next slide. So மஞ்சளில் பார்த்தா இப்போ நம்ம விதை கிழங்கு வந்து முன்னாடி ஸ்லைட். ஸோ குண்டு மற்றும் விரலி மஞ்சள் இந்த ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற அந்த விரலி மஞ்சளோட தரத்தை பொறுத்து தான் பின்னாடி பயிரோட செழிப்பும் அதோட மகசூலும் இருக்கும். ஸோ அந்த விரலி மஞ்சள் வந்து நம்ம செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்ன ரகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கரெக்டாக தெரியணும். எல்லாரும் இப்போ வந்து PTS 8, PTS 10, Salem local, Erode local அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ கலந்துருச்சு. நம்ம ஒரே ரகம், நம்ம ஈரோடு லோக்கல், நம்ம பயிர் பண்ணுறது ஈரோடு லோக்கல் தானா அப்படிங்கிறது நமக்கு இப்போ தெரியறதில்ல. ஸோ அதனால நம்ம எந்த ரகம் வந்து பயிர் பண்ணுறோமோ அந்த ரகத்துக்கு உண்டான இனம் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்து எந்த பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் இல்லாமையும் முளைப்பு திறன் வந்து 100% இருக்கிற மாதிரி நல்ல முளைப்பு திறன் இருக்கக்கூடிய ரகம் இருக்கக்கூடிய நம்ம விதைக்கிழங்கை தான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அது எந்த இடத்துல இருந்து நம்ம கலெக்ட் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து கிழங்கு அழுகல் நோய் அதிகமாக இருக்கிற ஒரு வயலில் போய் நம்ம விதை மஞ்சள் எடுக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த விதை கிழங்கு நேர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது இல்லாமல் இப்போ வந்து நம்ம நிறைய ஆர்கானிக் கல்டிவேஷன் அங்கேயே வேளாண்மையில் மஞ்சள் பயிர் பண்ணுறோம். அப்படி வரும்போது நம்ம
இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு ஒருங்கிணைத்து கொடுத்த எங்களுடைய வெங்கடேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், அதேபோல் இதில் கூடிய பேச்சாளர்கள் முனைவர் பிரசாத், நந்தகுமார், முனைவர் கவிதா, முனைவர் சுந்தரராமன் ஐயா, அதே மாதிரி எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய முதன்மையர் வெங்கடேசன் ஐயா உட்பட அனைவருக்கும் பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் நம்முடைய வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஒரு சின்ன அன்பளிப்பை வந்துட்டு போல் அவர்களுடைய எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் முருகன் பேராசிரியர் மற்றும் தலைவர் பூச்சியல் துறை முனைவர் அங்கப்பணி ராஜமாணிக்கம் எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய மூத்த பேராசிரியர் பங்கேற்ற நிறைய ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி முனைவர் கார்த்திகேயன் ஐயா வந்து ஆமாம் எங்களுடைய நெறியாளராக நம்மளுடைய அமீதுகான் ஐயா வந்திருக்கிறாங்க. இவர்களை அனைவரையும்.